துர்த்திகால நம்பி ஒரு பாட்டில் அங்கே பாடுறார். கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்று உன் அடியார் அமர் உலகம் ஆள நீ ஆளாதே. உன்னுடைய அடியார்களெல்லாம் அமர் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்களாம். அமர் உலகத்தில் போய் ஒரு அட்மிஷன் வாங்கிட்டாங்கன்னு சொல்லலை, அமர் உலகத்தில் அரசராக உட்கார்ந்துருக்காங்கிறாரு. யார் அடியார்களை? யாரெல்லாம் பேரை வர சொல்றாரு. கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்று உன் அடியார் அமர் உலகம் ஆள நீ ஆளாதே. நீ அதெல்லாம் வேண்டான்ட்டு வந்துட்ட, அடியார்கள்ட்ட கொடுத்துட்டு ஆளாதே. நீ எங்க இருக்கிற என்னாரு? முடியா முத்தி வேள்வி மூவாயிரம் அவரோடும், முத்தி வேள்வி மூவாயிரம் அவரோடும், மூவாயிரம்னா தில்லைவாழ் அந்த மூவாயிரம் அவங்க கூட சேர்ந்து இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னாரு. குடி வாழ்க்கை கொண்டு குலாவினி கூத்தாடின ஏன்னு. இன்னைக்கு நம்ம பையன்கிட்ட சொன்னா அங்க வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கான் நம்ம ஆளுன்னார். முதல்ல கூத்தடிச்சது நம்ம ஆளு தான் வந்து. இந்த மூவாயிரம் அந்தணர்களோடு இருந்து கொண்டு குடி வாழ்க்கை கொண்டுன்னார். இங்க கூட ஏன்னா ஒரு புராணத்தில் வருது, மூவாயிரம் அந்தணர்களை வரிசைப்படுத்தி நிற்கும் பொழுது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தான் நின்று தான் ஒன்றா காணுமா. அது அடடான்னு கூட்டிகிட்டு வந்த ஆளுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு மன்னர் முன்னாடி. ஏன்னா ஒரு மூவாயிரம் பேரை மூவாயிரம் பேரை கூப்பிட்டு வர்றது கஷ்டம்தான். நாங்கள் ஒரு நூறு பேரை ரிஷிகேஷ் கூப்பிட்டு போயிட்டு வந்த பாடே எங்களுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும். வந்து இப்படி போனால் அங்கே ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, அப்படி போனால் இங்கே ரெண்டு பேரும் ஆளாக காணாது. அதில் மூவாயிரம் பேரை கொண்டு வரணும்னா எவ்வளோ கஷ்டம். அதில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பெரிய நம்பர் தான். அந்த ஒன்றை காணுமேன்னு அவர் பதிரும் பொழுது சுவாமி சொன்னானா, நான் ஒருத்தன் அதில் நானும் என்ன சார் எங்கே இருக்கான் பாருங்க சார் அவன். அது சொல்றார், முடியா முத்தி வேள்வி மூவாயிரம் அவரோடும் குடி வாழ்க்கை கொண்டு நீ குலாவி, குலாவினா மகிழ்ந்து அர்த்தம், குலாவி கூத்தாடினையேன்னர். அப்போ மூவாயிரம் என்கிற அந்த வேள்வி அவர்களோடு இருந்து அதுல பாட்டில் என்ன சொன்னார் பாருங்க, அமர் உலகம் ஆள, யாரு? அடியார்கள் ஆள சொல்றார். கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்றுன் அடியார் அமர் உலகம் ஆள இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் இடலாமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. சுந்தரர் பெருமான் வாக்கு அது அப்படியே அங்க நடக்கு இல்லைங்களா? அரசாழ்வர் ஆணை நமதே, அதான ஞானசம்பந்தர் வாக்கு. அதனால அது மாதிரி அங்க இவர் போய் இவர்கள் ஆளன்னு சொல்லிட்டு இவர் எங்க இருக்கிறார்னா மூவாயிரம் இந்த அந்தனோட இருக்கிறானா. பெருமான் அடியார்களோடு தான் இருக்கிறான்.